Welcome to Shehzaad view. G V பிரகாஷும் சைந்தவியும் சில மாதங்களுக்கு முன்பு தங்களுடைய விவாகரத்தை அறிவிச்சாங்க. கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்த அவங்க திடீரென விவாகரத்து என அறிவித்தது ரசிகர்களை மட்டுமில்லாமல் திரை உலகினரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதுங்க. அவரது டைவர்ஸ்க்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அவங்க எதுவும் பொது வெளியில எதுவுமே சொல்லலை. இந்த சூழலில் அவங்க இருவரும் இணைந்திருக்கும் விஷயம் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்குங்க. கோலிவுட்டின் முக்கியமான இசையமைப்பாளர்களில் ஒருவர் G V Prakash. A R Rahman உள்ளிட்டோரிடம் பணியாற்றிய இசையை கற்றுக்கொண்டு வசந்த பாலன் இயக்கிய வெயில் திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அந்த படமும் படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் மெகா ஹிட் அடிச்சிச்சு. அந்த படத்துக்கு இசையமைக்கும் போது ஜி வி பிரகாஷ் டீனேஜ் பையனாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அவரது இசை வேறு மாதிரி இருந்துச்சுங்க. பட்டி தொட்டி எல்லாம் ஒலிக்க ஆரம்பித்த பிறகு அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. குலேசன், மயக்கம் என்ன, ஆயிரத்தில் ஒருவன், தெய்வ திருமகன், கிரீடம், தாண்டவம் என எக்கச்சக்கமான படங்களுக்கு இசையமைத்து ஆல்பம் ஹிட்டாக கொடுத்தார். மேலும் சூரரை போற்று படத்துக்கு இசையமைத்ததால் தேசிய விருதையும் வென்றார். இதற்கிடையே அவர் நடிகராகவும் அறிமுகமாகி பல படங்கள்ல நடிச்சு வந்தார். ஜி வி பிரகாஷ் தான் பள்ளி படிக்கும் போதிலிருந்தே சைந்தவியை காதலிச்சாரு. இருவரும் வீட்டு சம்மதத்துடன் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அன்வி என்ற மகளும் இருக்கிறார். ஜிவியின் இசையில் சைந்தவி பாடிய பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ரகத்தில் இருப்பவை. இருவரும் சேர்ந்து பாடினாலே அந்த பாடல் அவ்வளவு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமாக கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாக பல வருடங்கள் வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. அவர்களது திருமண வாழ்க்கை சுமூகமாக போய்கொண்டிருந்த சூழல்ல சில மாதங்களுக்கு முன்பு தாங்கள் இருவர் விவாக விவாகரத்து செய்யவிருப்பதாக அறிவித்தது குண்டை தூக்கி போட்டாங்க. இது பலருக்கும் அதிர்ச்சியை கிளப்பியது. முக்கியமாக ஜி வி பிரகாஷ் நடிக்க வந்ததால் இருவருக்கும் மனஸ்தாபமே ஆரம்பிச்சிச்சு. காலம் போக போக அது குறையாமல் வளர்ந்து கொண்டே சென்றது என்று பலரும் பல யூகங்களை காரணங்களாக சொல்றாங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட இருவரும் தங்களது பிரைவசிக்கும் முடிவுக்கும் மதிப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கிட்டாங்க. இந்த நிலையில ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. அதாவது வெற்றிமாறன் தயாரிப்பில் போஸ் வெங்கட் இயக்கத்தில் சார் என்ற படத்தில் விமல் நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு சித்து இசையமைச்சிருக்காரு. இதுல இடம்பெறும் ஒரு பாடலை ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் இணைந்து பாடியிருக்காங்க. அந்த பாடல் இன்று வெளியாகியிருக்குது. இது தொடர்பான போஸ்டரில் இருவரின் பெயரை பார்த்த ரசிகர்கள், அட வெற்றிமாறனால் இருவரும் இணைஞ்சிட்டாங்களா, வாழ்க்கையில மீண்டும் இணைவாங்களா அப்படின்ற ஆர்வத்தோட கேட்டுக்கிட்டு வராங்க. அதே சமயம் இந்த பாடல் பதிவு இருவரின் பிரிவுக்கு முன்னர் நடந்ததா இல்லை பிறகுதான் நடந்ததா அப்படிங்கிறது குறித்து உறுதியான தகவல் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.